உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி மாண்புமிகு பி ஆர் கவாய் அவர்களின் மீது செருப்பு வீசிய சனாதனவாதியினுடைய அந்த அடாவடித்தனத்தை கண்டித்தும், நீதித்துறையை மிரட்டக்கூடிய சனாதனவாதிகளுடைய அந்த போக்கினை கண்டித்தும் இன்றைக்கு திராவிடர் கழகத்தின் சார்பில் திராவிடர் கழகத்தினுடைய தலைவர், தமிழர் தலைவர் மாண்புமிகு ஆசிரியர் கி வீரமணி ஐயா அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேரில் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு முக்கிய தலைநகரங்களில திராவிடர் கழகத்தின் சார்பில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, நடைபெற்று முடிந்திருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக திருவண்ணாமலை பகுதியில் நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் ஐயா பன்னீர்செல்வம் ஐயா உள்ளிட்ட அத்துணை பேருக்கும், இங்கே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை திராவிடர் கழக மற்ற தோழமை இயக்க கட்சிகளுடைய இயக்கங்களுடைய அத்துணை பேருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அருமை தோழர்களே, இந்த உச்ச நீதிமன்றம் என்பது எப்படிப்பட்ட நீதிமன்றம் என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி பொறுப்பு என்பது எவ்வளவுப்பட்ட எப்படிப்பட்ட ஒரு முக்கியமான பொறுப்பு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டினுடைய முதல் குடிமகன் என்று சொல்லக்கூடிய குடியரசு தலைவருக்கு பதவி பிரமாணம் எடுத்து வைக்கக்கூடிய, செய்து வைக்கக்கூடிய ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவர் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடியவர். இந்த நாட்டிலே பாராளுமன்றம் சட்டம் இயற்ற முடியும், மாநில சட்டமன்றங்கள் சட்டம் இயற்ற முடியும். அப்படி இயற்றப்படக்கூடிய சட்டங்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இருக்கிறது என்று சொன்னால் அதை கண்டித்து திருத்தம் செய்ய வேண்டும் என்று அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு காப்பரணாக இருக்கக்கூடிய நீதிமன்றம் தான் இந்த உச்ச நீதிமன்றம். அந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியின் மீது செருப்பை வீசுகிறார்கள் என்று சொன்னால் இந்த சனாதனவாதிகள் எப்படிப்பட்ட ஆபத்தானவர்கள் என்பதை நம் மக்கள் அடையாளம் கொண்டு கொள்ள வேண்டும். அருமை தோழர்களே, எதற்காக இந்த செருப்பு வீச்சு நடைபெற்றது? அருமையாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு வழக்கு வருகிறது. கஜூரா என்கின்ற அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கோவில், அது பல கடவுள்களை உள்ளடக்கியக்கூடிய ஒரு பழமையான கோவில், தொல்லியல் கட்டுப்பாட்டின் கீழ், தொல்லியல் துறையினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கக்கூடிய ஒரு கோவில். அந்த கோவில்ல விஷ்ணுவுடைய சிலை இருக்கிறதா, அந்த சிலை பழுதாகி இருக்கிறதா, அந்த பழுதாகிய சிலையை சரி செய்ய வேண்டும் என்று ஒரு பொது வழக்கு வழக்கு என்று சொல்லி உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கை தொடுக்கிறார்கள். உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுகிறது? மிக தெளிவாக சொல்லுகிறது.
அந்த கோவிலுடைய சிலை என்பது, கோவில் என்பது தொல்லியல் துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியது. தொல்லியல் துறையினுடைய பணி என்பது இருக்கக்கூடியதை அப்படியே பாதுகாத்து பராமரிக்க வேண்டியதுதான் அதனுடைய பணி. அதை திருத்தி இப்புள்ள காலத்துக்கு ஏற்ற பொழுது மாற்றி வைக்க முடியாது என்று சொல்லி இந்த வழக்கு என்பது விளம்பரத்திற்காக போடப்பட்ட ஒரு வழக்கு. நீங்கள் அந்த விஷ்ணுவனுடைய சிலையை சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் தொல்லியல் துறையிடம் போய் முறையிடுங்கள், அதற்கு உச்சநீதிமன்றத்திற்கு பல வேலைகள் இருக்கிறது என்று சொல்லி பி ஆர் கவாய் அவர்கள் நியாயமான முறையில் அந்த வழக்கை தள்ளுபடி செய்கிறார். என்ன நடக்கிறது? அந்த மனுவினை போட்டவர் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி பேசுகின்ற பொழுது பி ஆர் கவாய் அவர்கள் சொல்லுகிறார், நீங்க தான் பெரிய விஷ்ணுவுடைய பக்தர்னு சொல்றீங்கல்ல, நீங்க என்ன பண்ணுங்க, அந்த விஷ்ணுட்டே போய் கேட்டுக்கோங்க, இதை சரி செய்யணும்னு சொல்லி மிக கோபத்தில் அந்த வார்த்தையை சொல்லுகிறார். என்ன நடக்கிறது? அதனை தொடர்ந்து அந்த தீர்ப்பு வந்ததற்கு பிறகு இந்த சனாதனவாதிகள் ஆர் எஸ் எஸ் பார்ப்பன சனாதன கூட்டம் தொடர்ச்சியாக பி ஆர் கவாய் அவர்கள் மீது சமூக வலைதளங்களில் அவதூறுகளை எண்ணி தெளிக்கிறார்கள். நம்முடைய திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி பி ஆர் கவாய் அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று விடுதலை ஒரு அறிக்கையை தீட்டியிருக்கிறார். எச்சரிக்கையோடு சொன்னார், பி ஆர் கவாய் அவர்களை பி ஆர் கவாய் அவர்களை இந்த சனாதனவாதிகள் அச்சுறுத்தி பார்க்க நினைக்கிறார்கள். சமூக நீதியாளர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள் பி ஆர் கவாய் அவர்களுடைய பக்கத்திலே துணையாக நிற்க வேண்டும் என்று ஆசிரியர் அவர்கள் மிகப்பெரிய அளவிற்கு அறிக்கையை தீட்டினார். அதற்கு பிறகு கடந்த அக்டோபர் ஆறாம் தேதி என்ன நடக்கிறது என்று சொன்னால், அந்த உச்ச நீதிமன்றத்தில் வேறொரு வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அமர்வில் தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் அமர்ந்திருக்கிறார். கீழே இருக்கக்கூடிய ஒரு சனாதன சாக்கடை சங்கி நம்முடைய பி ஆர் கவாய் அவர்கள் மீது தன்னுடைய செருப்பை வீசுகிறார் என்று சொன்னால் எண்ணி பார்க்க வேண்டாமா? அருமை தோழர்களே, இது எப்படிப்பட்ட கொடுமை! எதற்காக இந்த செருப்பு வீச்சு நடைபெறுகிறது? இதற்கு இந்த சம்பவம் மட்டும்தான் காரணமா என்று எண்ணி பார்க்க வேண்டும். தொடர்ச்சியாக அவர் மீது இப்படியான தாக்குதல்கள், அவதூறுகள், அவருக்கு கொடுக்கப்பட வேண்டிய மரியாதை புறக்கணிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். என்ன நடந்தது? இந்த நீதிபதி முதல் முறையாக உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியான பிறகு தன்னுடைய சொந்த மாநிலத்துக்கு செல்லுகிறார், மகாராஷ்டிராவுக்கு செல்லுகிறார். அந்த மகாராஷ்டிராவிலே ஒரு உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி வருகிறார் என்று சொன்னால் அவருக்கு கொடுக்க வேண்டிய அரசு மரியாதையை கொடுத்திருக்க வேண்டும்.
எதுவும் கட் பண்ண வேண்டாம், அப்படியே போட்டு நான் பார்த்துக்கிறேன். எதுவுமே பண்ண வேண்டாம், அப்படியே கொடுத்துருங்க.
அங்கு இருக்கக்கூடிய பாஜக அரசு அவருக்கு அந்த மரியாதையை, அடிப்படை மரியாதையை கூட கொடுக்கவில்லை.
எதுவுமே கட் பண்ண வேணாம்.
ஒரு உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதிக்கு என்ன காரணம்? எதற்காக இந்த மரியாதை மறுக்கப்படுகிறது? அருமை தோழர்களே, புரிந்து கொள்ள வேண்டும். செருப்பு போடக்கூடாது என்ற சமூகத்திலிருந்து பிறந்து வந்த ஒருவர், செருப்பு போடக்கூடாது என்ற சமூகத்திலிருந்து பிறந்து வந்த ஒருவர் தன்னுடைய கல்வியால், அறிவால், உழைப்பால் இன்றைக்கு முன்னேறி உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக அமர்ந்து இன்றைக்கு அனைவருக்கும் பொதுவான நீதியை பேசுகின்ற பொழுது அதை பொறுத்துக் கொள்ள முடியாது. பார்ப்பன சனாதன சங்கி கூட்டம் அந்த செருப்பை அவர் மீது இன்றைக்கு வீசுகிறது என்று சொன்னால் இது எப்படிப்பட்ட கண்டனத்திற்குரியதை எண்ணி பார்க்க வேண்டாமா? உச்ச நீதிமன்றத்தினுடைய இரண்டாவது தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்து நீதிபதியாக தலைமை நீதிபதியாக இருக்கிறார். பௌத்த மதத்தை சேர்ந்து முதல் தலைமை நீதிபதியாக பி ஆர் கவாய் அவர்கள் இன்றைக்கு அந்த பதவியிலே அமர்ந்திருக்கிறார். அதுதான் இவர்களுக்கு உறுத்துகிறது. என்ன உறுத்துகிறது இவர்களுக்கு? ஏன் பி ஆர் கவாய் அவர்கள் மீது இவர்களுக்கு இவ்வளவு ஆத்திரம் கோபம் என்று சொன்னால், இவர்கள் கேட்ட முழக்கம் என்பது ஜெய் ஸ்ரீராம் என்கின்ற முழக்கம். இஸ்லாமியர்களுக்கு எதிராக அவர்களே கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இஸ்லாமியர்களுக்கு எதிராக வன்முறை முழக்கமாக ஜெய் ஸ்ரீராம் என்று கேட்டுக் கொண்டிருந்தவர்களுடைய காதுகள் மிகப்பெரிய அளவிற்கு தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக கேட்டுக்கொண்டிருந்த இவர்களுடைய காதிலே கேட்ட அந்த முழக்கம் முதல் முறையாக மாறியது. நம்முடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் முதன் முதலாக பதவியேற்று நீதிமன்ற அமர்வைக்கு வருகின்ற பொழுது என்ன தெரியுமா தோழர்களே சொன்னார்? புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய சாதி ஒழிப்பு முழக்கமான ஜெய் பீம் என்று சொன்னார் என்று சொன்னார். அதுதான் இந்த சனாதனவாதிகளை இன்றைக்கு ஆட்டி பார்க்கிறது, அசைத்து பார்க்கிறது. அதுதான் அவர்களுக்கு அச்சத்தை மூட்டுகிறது. அச்சத்தின் வெளிப்பாடாக இன்றைக்கு செருப்பை தூக்கி வீசுகிறார்கள். எண்ணி பார்க்க வேண்டாமா? இது என்ன சொல்லுகிறார்? மன்னிப்பு கூட கேட்கவில்லை. மன்னிப்பு கேட்கலைங்க அந்த சனாதன சங்கி. அந்த செருப்பை வீசிய சனாதன சங்கி மன்னிப்பு கேட்கல. என்ன சொல்றார்? கடவுள் சொல்லிதான் நான் அடிச்சேன்னு சொல்றார். கடவுளுக்கு வேற வேலை இல்லையா? கடவுள் செருப்படுத்த அடிக்க சொல்லுவாரா? ஏன் எங்களுடைய கடவுள் எல்லாம் அந்த பெரியார் வரமாட்டாரா? புரட்சியாளர் அம்பேத்கர் வரமாட்டாரா? இந்த சனாதன சங்கி நாய்களை இந்த மண்ணில் நடமாடக்கூடாது என்று எங்களுக்கு கட்டளையிட மாட்டார்களா? இந்த பார்ப்பன கூட்டு இந்த மண்ணில் நடமாடக்கூடாது என்று எங்களுக்கு கட்டளையிட மாட்டார்களா? இவர்களை அடியோடு மண்ணாக புதைத்து எறிய வேண்டும் என்று எங்களுக்கு கட்டளையிட மாட்டார்களா? நாங்கள் அப்படி களமிறங்க முடியுமா? ஒரு காலம் எங்களுடைய தலைவர்கள் நாங்கள் ஏந்திருக்கிற கருத்தியல் கொள்கை எங்களுக்கு அப்படி வழிகாட்டால் எங்களுக்கு செருப்பை வீச தெரியாது, எங்களுக்கு கத்தி எடுக்க தெரியாது, துப்பாக்கி ஏந்த தெரியாது. எங்களுக்கு எங்களுடைய தத்துவம், எங்களுடைய கொள்கை எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருப்பதே அருவ அறிவாயுதத்தை ஏந்த வேண்டும் என்பதை. எங்களுக்கு தந்தை பெரியார் என்கின்ற தத்துவம் பேராயுதமாக இருக்கிறது, புரட்சியாளர் அம்பேத்கர் என்கின்ற தத்துவம் பேராயுதமாக இருக்கிறது, திராவிடம் என்கின்ற கோட்பாடு எங்களுக்கு பேராயுதமாக இருக்கிறது. கருத்தை கருத்தால் வெல்லக்கூடிய அறிவு இயக்கமாக திராவிடர் கழகம் இருக்கிறது.
நாங்கள் கருத்தை கருத்தாக வெல்லக்கூடியவர்கள். இந்த சனாதனவாதிகள் இன்றைக்கு செருப்பை எடுத்து வீசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார். இது எவ்வளவு மோசமான நிலை என்பதை நம் மக்கள் அறிவோடு புரிந்து கொள்ள வேண்டும். மிகப்பெரிய அளவிற்கு ஏன் இந்த சனாதனவாதிகளுக்கு இப்படி இந்த பார்ப்பன கூட்டத்திற்கு பி ஆர் கவாய் அவர்கள் அச்சுறுத்தலாக இருந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், மிகப்பெரிய அளவிற்கு உச்ச நீதிமன்றம் என்பது உச்சி குடுமி மன்றம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பார்ப்பனர்களுடைய ஆதிக்கத்தில் இருந்தது. அதில் முதல் முதலாக சீர்திருத்தத்தை கொண்டு வருகிறார். முதல் முதலாக உச்ச நீதிமன்றத்திலே ஊழியர்களுடைய நியமனத்திலே இடஒதுக்கீடு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் வேண்டும் என்கின்ற அறிவிப்பை பி ஆர் பி ஆர் கவாய் அவர்கள் கொடுத்தார். தோழர்களே, இதுவரைக்கும் உச்ச நீதிமன்றத்தினுடைய ஏகபோக ஆதிக்கத்தில் இருந்த பார்ப்பன சனாதன கூட்டம் நடுங்கியது. ஏன் நடுங்கியது? உச்ச நீதிமன்றத்தினுடைய கதவுகளை பி ஆர் கவாய் அவர்கள் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக திறந்து விட்டார். அதனாலதான் அவன் இன்னைக்கு நடுங்கிறான். எண்ணி பார்க்க வேண்டாமா? இந்த பி ஆர் கவாய் அவர்கள் இவன் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா? இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய இதற்கு முன்பு இருந்த நீதிபதிகள் எல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். பாபர் மசூதி வழக்கில மிகப்பெரிய அளவிற்கு சொன்னார், வெட்கமாக சொன்னார், வெட்கமாக இருக்கிறது சொல்வதற்கு நீதித்துறைக்கு அதற்கு அசிங்கம், கேவலம். என்ன சொன்னார்? நான் கடவுளை கேட்டுவிட்டு தான் தீர்ப்பு வழங்கினேன் என்று சொன்னார். அப்படிப்பட்ட நீதிபதிகளை தான் இவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் பி ஆர் கவாய் அவர்கள் அதை கொள்ளக்கூடிய ஒரு நீதிபதியாக இல்லை. இன்னைக்கு அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி பிடிக்கக்கூடியவராக இருக்கிறார். மனுஸ்மிருதிக்கு எதிரானவராக இருக்கிறார். அம்பேத்கருடைய கொள்கைகளை தாங்கி நிற்கக்கூடியவராக இருக்கிறார். அதனால்தான் இவருக்கு அச்சத்தை வந்தது. சமூக நீதியை பேசுறார், சமத்துவத்தை பேசுறார், சுய மரியாதையை பேசுறார். இதெல்லாம் பேசினா பார்ப்பன கூட்டத்திற்கு அச்சம் ஏற்படும். ஆர் எஸ் எஸ் சனாதன சங் பரிவார் கூட்டங்களுக்கு அச்சம் ஏற்படும். அதனால்தான் பி ஆர் கவாய் அவர்கள் மீது இந்த செருப்பினை வீசி இருக்கிறார்கள். அருமை தோழர்களே, எண்ணி பார்க்க வேண்டாமா? எப்படிப்பட்ட கொடுமை இது? ஒரு நாட்டினுடைய தலைமை நீதிபதியின் மீது செருப்பை வீசி இருக்கிறான். செருப்பை வீசிட்டு இன்னைக்கு நான் மன்னிப்பு கூட கேட்க மாட்டேன், கடவுள் தான் என்ன வீச சொன்னார்னு தைரியமாக சொல்ல முடிகிறது என்று சொன்னால், இதுவரைக்கும் ஒரு வழக்கு போடலைங்க அவன் மேல. இதுவரைக்கும் அந்த பார்ப்பன சனாதனே பார்ப்பன கைகூலியானே அந்த சங்கி வழக்கறிஞர் சனாதன செருப்பு வீச்சு வழக்கறிஞர் கைது செய்யப்படலை இன்ன வரைக்கும். இதுவே அந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியுடைய இடத்திலே ஒரு பார்ப்பனர் நீதிபதியாக இருந்திருந்தால் இன்றைக்கு இங்கு இருக்கக்கூடிய இந்த பாசிச பாஜக அரசு இப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்குமா? இதே அந்த உச்ச நீதிமன்ற நீதிபதியின் மீது ஒரு இஸ்லாமிய வழக்கறிஞர் செருப்பை தூக்கி வீசி இருந்தா எவ்வளவு பெரிய கலவரத்தை அங்கே ஏற்படுத்தியிருப்பாங்க.
எண்ணி பார்க்க வேண்டாமா? அப்ப உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாகவே இருந்தாலும் எங்களுடைய பார்வைக்கு அவன் தாழ்த்தப்பட்டவன் தான் சொன்னா இந்த அயோக்கியத்தனமான சனாதனத்தை அழித்து ஒழிக்க வேண்டும் என்பதற்காக களம் கொண்டிருக்கக்கூடிய இயக்கமாக இன்றைக்கு திராவிடர் கழகம் தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த செருப்பு வீச்சு நம்ம இன்றைக்கு நேற்றுக்கல்ல தொடர்ச்சியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தந்தை பெரியார் சனாதனத்துக்கு எதிராக பேசினார், வர்ணாசிரமத்திற்கு எதிராக பேசினார், சாதி ஒழிப்பை பேசினார், பெண்கள் உரிமையை பேசினார். தந்தை பெரியார் மீது இதோ பக்கத்தில் இருக்கக்கூடிய கடலூரிலே செருப்பை வீசிய கூட்டம் தான் இந்த சனாதன பார்ப்பன கூட்டம். அன்னைக்கு தந்தை பெரியார் என்ன சொன்னார்? ஒரு செருப்பை வீசின, ஏன் ஒரு செருப்பை வச்சுட்டு என்ன பண்ண போறேன்னு சொல்லி அதே இடத்தில் தன் கொள்கைகளை மீண்டும் பேசி இன்னொரு செருப்பையும் விட்டெறிந்த பிறகு எனக்கு இரண்டு செருப்புகள் கிடைத்து விட்டது லாபம் என்று சொன்ன தலைவர் தந்தை பெரியார். அப்படிப்பட்ட கொள்கை தலைவர்களை கொண்டவர்களாக நாம் இன்றைக்கு களத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார், உங்களுடைய ஒவ்வொரு தாக்குதலும் எங்களை ஆவேசப்படுத்தும், அரசியல் படுத்தும், ஒருபோதும் அச்சப்படுத்தாது என்று சொன்னார். அதன் வழியாக வந்து பி ஆர் கவாய் அவர்கள் என்ன தெரியுமா தோழர்களை சொன்னார்? இந்த தாக்குதல் என்னை சிறிதும் கலங்க வைக்காது, இது என்னை சிறிதும் பாதிக்காது. வழக்கறிஞர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் வாதங்களை தொடர்ந்து தொடங்குங்கள், அமர்வு நடந்து கொண்டிருக்கட்டும் என்று சொல்லி அந்த அமர்வினை முடித்து திரும்பினார் என்று சொன்னால் அம்பேத்கருடைய வழியில் வந்தவர் பி ஆர் கவாய் அவர்கள். எண்ணி பார்க்க வேண்டாமா? இன்றைக்கு ஒரு உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி மீது செருப்பை வீசுகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்ற காரணத்தினாலே செருப்பை வீசுகிறார்கள் என்று சொன்னால் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நிலை என்னவாக இருக்கும் என்பதை நாம் கேள்வி கேட்க வேண்டாமா? இன்னைக்கு ஒரு சின்ன பிரச்சனை நடந்தா என்ன சொல்றா? நாட்டினுடைய இது கெட்டு போச்சு, எல்லாம் போச்சு, சட்ட ஒழுங்கு சரியில்லை, என்ன நடக்குது ஆட்சி குதிக்கிறான் பாஜக பிஜேபி. என்ன நடக்குது? உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிங்க உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி மேல ஒருத்தர் செருப்பு வச்சிருக்கிறான். ஒரு கண்டனம் இந்த பாசிச பாஜக கொடுத்திருக்குதா? மோடி கொடுத்திருக்கிறாரே ஒரு கண்டனம், அந்த செருப்பை வீசியவர் மீது கண்டித்திருக்கிறாரா? இல்லையே. பி ஆர் கவாய் அவர்களை பாராட்டி இருக்கிறாரா? அதை வெளியேற்றக்கூடிய, அதை பரப்பக்கூடிய அவர்களுடைய அடிவருடிகள் அந்த செய்தியை பரப்பி இருக்கிறார்களா? அதுவும் இல்லைங்க. இப்ப என்ன சொல்ல வரா? அடிச்சது சரின்னு சொல்ல வரானா? எண்ணி பார்க்க வேண்டாமா? இந்த பார்ப்பனியம் தன்னுடைய புத்தியை என்றைக்கும் மாற்றிக்கொள்ளாது. நேற்றைக்கு துக்ளக்கில் ஒரு அட்டை படம் வந்திருக்கும், உள்ளேயும் ஒரு கார்ட்டூன் இருக்கிறது. என்ன சொல்லுகிறது அந்த கார்ட்டூன் என்று சொன்னால், கீழே யார் யார் இருக்கிறார்? நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருக்கிறார், பக்கத்திலே நம்முடைய தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் இருக்கிறார், அண்ணாண்டு உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் அவர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா அவர்களும் அமர்ந்திருப்பது போல ஒரு ஓவிய படத்தை போட்டு மேலே என்ன போட்டிருக்கிறார்?
இந்த வட மாநிலங்களிலேன்னு சொல்றான். வட மாநிலங்களில் சனாதனத்தை எதிர்த்து பேசியதற்காக செருப்பு வீசப்பட்டிருக்கிறது அப்படின்னு கேள்வி. கீழே என்ன பதில் போட்டிருக்கிறான்? இவங்க ஆசிரியரும் முதலமைச்சரும் பேசிக்கிறாங்களாம். என்ன பேசிக்கிறாங்க? நாம என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் நாம தான் ஆட்சிக்கு வர போறோம், ஏன்னா அவனுக்கெல்லாம் சொரணை இருக்குது, அதனால சனாதனத்தை எதிர்த்து பேசோட செருப்பு வீசி இருக்கிறான். தமிழ்நாட்டு மக்கள் அதெல்லாம் வீச மாட்டாங்க, அவங்களுக்கு கோவம் வராதுன்னு அட்டை படம் எழுதியிருக்கிறான் துக்ளக், பார்ப்பன துக்ளக். அப்போ என்ன சொல்ல வர நீ? சனாதனத்தை எதிர்த்து பேசுனா செருப்பு எடுத்து வீசுவது சரிதான் சொல்ல வரியா? இந்த பார்ப்பனம் தன் புத்தியை மாற்றிக்கொள்ளாது என்பதற்காக சொல்ல வருகிறேன். இப்படி மிகப்பெரிய அளவிற்கு அட்டை படத்துல முதல் பக்கத்திலே கரூர் சம்பவத்திலே நீதிமன்றம் தமிழ்நாடு துருகி துருகி கேள்வி கேட்கிறது அப்படின்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய ஆசிரியர் அவர்களிடத்துல கேள்வி கேட்கிறாராம். அதுக்கு ஆசிரியர் என்ன பதில் சொல்றார் தெரியுங்களா? ஒண்ணும் கவலைப்படாதீங்க, உச்ச நீதிமன்றத்துல இடஒதுக்கீடு இல்ல, அதுதான் பிரச்சனை. உச்ச நீதிமன்றத்துல இடஒதுக்கீடு வந்துட்டா எல்லாம் சரியாயிடும்னு சொல்லி எல்லா முதலமைச்சர்களுக்கும் நாம ஒரு கடிதம் எழுதணும்னா எல்லா பிரச்சனையும் சரியாயிடும்னு கிண்டலாக எழுதுகிறதாம் இந்த பார்ப்பன கூட்டம். உண்மை அதுதானங்க, உண்மை நிலைமை அதானே. இந்த பார்ப்பனைக்கு பின்புத்தி என்று சொன்னார் தந்தை பெரியார். நம்முடைய தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் பின்புத்தி என்று சொன்னார். மிக தெளிவாக அவன் வாயாலே உண்மையை சொல்றார். என்ன காரணம்? ஏன் இத்தகைய அடாவடித்தனங்கள் நடைபெறுகிறது? உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் நியமனங்களில் இடஒதுக்கீடு வேண்டும் என்று எண்பதுகளில் இருந்து போராடி கொண்டிருக்கக்கூடிய இயக்கம் திராவிடர் கழகம் இன்னைக்கு வரைக்கும் நடைமுறைக்கு வரலங்க. உச்ச நீதிமன்ற, உயர் நீதிமன்ற நீதிபதிகள் நியமனத்தில் இடஒதுக்கீடு வேண்டும் என்கின்ற கோரிக்கையை மக்கள் மன்றத்திலும் மிகப்பெரிய அளவிற்கு எழுப்ப வேண்டும், அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு திராவிடர் கழகம் இந்த பிரச்சாரத்தை தமிழ்நாடு முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறோம். அறிவுலக பேராசான் உலகத் தலைவர் தந்தை பெரியார் சொன்னார், நடப்பதே அரசியல் போராட்டம் அல்ல, இது ஒரு இனத்தின் போராட்டம், ஆரியத்திற்கும் திராவிடத்திற்கும் எதிராக நடைபெறக்கூடிய போராட்டம் என்று சொன்னார். உண்மை அதுதாங்க. இன்னைக்கு அந்த போராட்டம் தான் நடந்துகிட்டு இருக்குது. ஒரு பக்கம் திராவிடத்தின் பக்கம் சமூக நீதியை வைத்து நிற்கிறோம், இன்னொரு பக்கம் ஆரியத்தின் பக்கம் சனாதனத்தை வைத்து நிற்கிறார்கள். சனாதனமா சமூக நீதியா என்கின்ற போராட்டம் தான் என்று போர் பிரகடன அறிவிப்பை நம்முடைய ஆசிரியர் அவர்கள் கொடுத்திருக்கிறார். இந்த நாட்டில் இருக்க வேண்டியது இந்திய அரசியல் அமைப்பு சட்டமா மனுஸ்மிருதியா என்பதுதான் இங்கு நடக்கக்கூடிய போராட்டம். இதை எண்ணி பார்க்க வேண்டும். ஆரியத்திற்கும் திராவிடத்திற்கும் எதிராக நடைபெறுவதுதான் இந்த நாட்டினுடைய அரசியல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அருமை தோழர்களை எண்ணி பார்க்க வேண்டாமா? சனாதன சனாதனம் என்ன சனாதனம்? இந்த சனாதனத்தை அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் ஏற்க முடியுமா? மனிதநேயம் உள்ளவர்கள் இந்த சனாதனத்தை ஏற்றுக்கொள்ள முடியுமா?
மனுஷனை மனுஷனா பார்க்கவே நீ சொல்ற இந்த சனாதனத்தை ஏற்றுக்க முடியுமா? என்ன சனாதனம்? ஒரு உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சனாதனத்தை எதிர்த்து பேசிவிட்டார்னு சொல்றியே, என்ன உன்னுடைய சனாதனம்? ஒரு உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி இந்த சனாதனத்தை ஆதரித்து பேசினால்தானே அது குற்றம், எதிர்த்து பேசினா அது சரிதானே? இதை எப்படி மறுக்க முடியும்? மிகப்பெரிய அளவிற்கு என்ன சனாதனம் சொல்றா? இவனுடைய சனாதனம் என்னவென்று சொன்னால் வர்ணாசிரம தர்மம் தான் இவனுடைய சனாதன தர்மம். என்ன வர்ணாசிரம தர்மம்? பகவத்கீதையிலே சதுர்வர்ண மயா சிஸ்டம் என்று சொல்லி வைத்திருக்கிறாரே, அதுதான் இவனுடைய மிகப்பெரிய அளவிற்கு வர்ணாசிரமம். என்ன சொல்றா? பிரம்மனுடைய தலையில பிறந்தவன் பிராமணன், தோளிலே பிறந்தவன் சத்திரியன், தொடையிலே பிறந்தவன் வைசியன், காலிலே பிறந்தவன் சூத்திரன். இதுதான் கடவுளால் படைக்கப்பட்ட படைப்பு, இதுதான் வர்ணாசிரம கோட்பாடு. கடவுளால் படைக்கப்படாதவே படைக்கப்படாத பிறப்பு தான் நம்முடைய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்த ஒடுக்கப்பட்ட தோழர்கள் என்று கடவுளாலேயே படைக்கப்படுவது சொன்னார். பெண்கள் கடவுளாலே படைக்கப்பட்டவர்கள் என்று சொன்னார். இதுதான் இவனுடைய சனாதனம். இந்த சனாதன கோட்பாட்டின்படி அவரவருக்கு ஒதுக்கப்பட்ட தொழில்களை அவரவர்கள் செய்யணும், இதை மாற்றக்கூடாது. அதுதான் சனாதன தர்மம். இதை எப்படி மாற்றாம இருக்க முடியும்? அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி நடக்கக்கூடிய ஒருவர், அனைவரையும் சமம் என்று சொல்லக்கூடிய ஒருவர், பிறப்பினால் வேதம் பேசக்கூடிய இந்த வர்ணாசிரம கோட்பாட்டை, சனாதன கோட்பாட்டை எப்படி ஆதரிக்க முடியும்? இந்த மனுஸ்மிருதி, இந்த மனுஸ்மிருதியை எப்படி ஆதரிக்க முடியும்? என்ன சொல்றா? ஒரு சூத்திர கொலை குற்றம் பண்ணிட்டான்னா அவனுடைய தலையை வெட்டுறாங்கிறான். ஒரு பார்ப்பான் கொலை குற்றம் பண்ணிட்டான்னா அவனுடைய முடியை வெட்டுங்கிறான். இதுதான் மனுஸ்மிருதி தண்டனையா? என்னுடைய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட தோழர்களுடைய உயிரும் பார்ப்பானுடைய மயிரும் ஒண்ணுன்னு சொல்லக்கூடியதான் இந்த சனாதனம். இந்த சனாதனத்தை எப்படி எங்களால் ஏற்றுக்க முடியும்? இதுதான் மனுஸ்மிருதி. இந்த மனுஸ்மிருதியை எப்படி எங்களால் ஆதரிக்க முடியும்? அதை எதிர்த்து தான் பேச முடியும். எண்ணி பார்க்க வேண்டாமா? சூத்திரனுக்கு எதை கொடுத்தாலும் கல்வியை கொடுக்காத என்று சொல்லக்கூடிய மனுஸ்மிருதி தானே சனாதன தர்மம். அதை எப்படி நாம் மக்கள் ஏற்றுக்கொள்ள முடியும்? எண்ணி பார்க்க வேண்டாமா? இப்படி அடிக்கடிக்காக என்னுடைய தாழ்த்தப்பட்ட தோழர் நந்தன் சிதம்பரம் நடராஜன் கோவிலுக்குள் நுழைந்தார் என்பதற்காக அவனை உயிரோடு வைத்து கொளுத்தியதானே சனாதன தர்மம். அந்த சனாதன தர்மத்தை ஆதரிச்சு பேச முடியுமா? எப்படி ஆதரிக்க முடியும்? எண்ணி பார்க்க வேண்டாமா தோழர்களே? இந்த சனாதனம் எவ்வளவு அயோக்கியத்தனமானது, இந்த சனாதனம் எவ்வளவு ஆபத்தானது, இந்த சனாதனம் நம்முடைய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எப்படி எதிரானது என்பதை நம் மக்கள் அடையாளம் கண்டு கொண்டு புரிந்து கொள்ள வேண்டும். மிகப்பெரிய அளவிற்கு சூத்திர சமூகன் தவம் இருந்தார் என்பதற்காக, தவம் இருந்தார் என்பதற்காக சூத்திரன் தவம் இருக்கக்கூடாது என்பதற்காக அயோக்கிய ராமன் அவருடைய கழுத்தை அறுத்து போட்டாரே, அதுதான் அவனுடைய சனாதன தர்மம். ஏகலைவன் வில்வித்தை கத்துக்கிட்டான்னு சொல்லி ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவன் வில்வித்தை எப்படா கத்துக்கிறானே? துரோணாச்சாரியார் பார்ப்பன துரோணாச்சாரி அவருடைய கட்டளைகளை பெற்றாரு, அதுதான் அவனுடைய சனாதனம். இந்த சனாதனத்தை ஆதரிக்க முடியுமா? நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் சொன்னார். என்ன சொன்னார்?
தலையோ கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இன்னாலும் எவனும் கேட்டால் பட்டை முடியும் சுடுகாட்டில் அவன் கட்டை வேகம் என்று சொன்னார். அதைதான் இன்றைக்கு இந்த செருப்பு வீசிய சனாதனவாதிகளுக்கு நாம் பதிலாக சொல்ல வேண்டிய தேவையில் இருக்கிறோம். மிகப்பெரிய அளவிற்கு எண்ணி பார்க்க வேண்டும் தோழர்களே. இன்றைக்கு தொடர்ச்சியாக இந்த ஆரிய திராவிட போராட்டம் தான் இன்றைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய அளவிற்கு தந்தை தந்தை பெரியார் அவர்கள் சொன்னதை போல இன்று வள்ளுவர் இருக்கிறார், நம்முடைய திருவள்ளுவர் அவர்கள் இன்றைக்கு இங்கு ஒரு ஆளுநராக இருக்கிறார். ஆளுநர் ஆர் என் ரவி என்கின்ற ஒரு ஆர் எஸ் எஸ் காரர், ஒரு சங்கி என்ன சொல்றார்? இந்த சனாதன தர்மத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்றாருங்க. கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு இரண்டு மாதங்களுக்கு முன்பு இத்தகைய சனாதன தர்மத்தை பாதுகாக்க வேண்டும் என்று ஒரு நாட்டின் ஆளுநர் சொல்லுகிறார் என்று சொன்னால் அந்த சனாதனத்தினுடைய இடுப்பு எலும்பை முறித்து வைக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது என்பதற்காக திராவிடர் கழகம் களம் கொண்டு இருக்கிறது. மிகப்பெரிய அளவிற்கு எண்ணி பார்க்க வேண்டும் தோழர்களே. அந்த ஆளுநர் இருக்கக்கூடிய நம்முடைய அத்துணை தலைவர்களையும் அத்துணை நமக்கு வழிகாட்டிய தோழர்களையும் என்ன சொல்றார்? அவங்க எல்லாம் சனாதனவாதிகள் சொல்றார். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று சொல்லி சனாதனத்திற்கு சவுக்கடி கொடுத்த வள்ளுவருக்கு காவி உடை கொடுக்கிறார். இன்னைக்கு மிகப்பெரிய அளவிற்கு வள்ளலார் சாதி மத என்கின்ற நோய் பிடியாது இருக்க வேண்டும் என்று சனாதனத்திற்கு சவுக்கடி கொடுத்து நம்முடைய வள்ளலாருக்கு இன்னைக்கு காவி சாயம் பூசுறான். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு இன்னைக்கு காவி சாயத்தை பூசுறான். புத்தரே கடவுளாக மாத்திட்டான் காவி சாயத்தை பூத்தி. இப்படி இந்த பார்ப்பனியம் ஆரியம் இந்த மண்ணில் மிகப்பெரிய அளவிற்கு ஒரு பண்பாட்டு படையெடுப்பை நிகழ்த்திக் கொண்டிருக்கிறது. அந்த போராட்டத்தை நம் மக்கள், இளைஞர்கள், மாணவர்கள் நடப்பது ஆரிய திராவிட போராட்டம், ஆரியத்திற்கும் திராவிடத்திற்கும் இடையே நடக்கின்ற போராட்டம் என்பதை நம்முடைய தமிழக தலைவர் ஆசிரியர் அவர்களுடைய வழிகளிலே மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய காலத்தின் கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். எண்ணி பார்க்க வேண்டும் தோழர்களே. இப்படி அடுக்கடுக்கான கொடுமைகளை இந்த சனாதனவாதிகள் இந்த மண்ணில் நிகழ்த்திக் கொண்டே இருக்கிறார்கள். மிகப்பெரிய அளவிற்கு ஆர் எஸ் எஸ் என்று சொன்னால் கலவரம், பிஜேபி என்று சொன்னால் மதவெறி கலவரம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய அளவிற்கு இந்த நாட்டில் கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக துடித்துக் கொண்டிருக்கிறார். நம் மக்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு எதிராக இந்த பாசிச பாஜக அரசுக்கு எதிராக களம் காண வேண்டிய தேவை நமக்கு மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. இதற்காக தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அந்த கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் மீண்டும் எதற்கு ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொல்றோம். எதற்காக திராவிட மாடலை திராவிடர் கழகம் தன்னுடைய தோள்களிலே தூக்கி வைத்துக் கொண்டாடுகிறது என்று சொன்னால், இந்த நாட்டிலேயே இந்த இந்திய மண்ணிலேயே சனாதனத்திற்கு எதிரான குரலை எழுப்பக்கூடிய ஒரு மாநிலமாக, மாநிலத்தோட முதலமைச்சராக நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். உங்களுக்கெல்லாம் தெரியும், கடந்த ஒரு ஆண்டுக்கு முன்பு நம்முடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த சனாதனம் என்பது டெங்கு மலேரியாவை போல அழித்து ஒழிக்கப்பட வேண்டியது என்று சொன்னார். அவர் தலைக்கு விளைவைத்தான் நடக்கும். என்ன சொன்னார்? என்னுடைய தலையை சீவுவதற்கு எதற்காக இத்தனை கோடி பணம் தருகிறீர்கள் என்று சொல்லுகிறீர்கள், பத்து ரூபாய் சீப்பு போதும் சொல்லி பதில முடிச்சார்.
இப்படி நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இன்றைக்கு இந்த பி ஆர் கவாய் அவர்களுடைய மீது, நம்முடைய நீதிபதி அவர்களுடைய மீது செருப்பு வீச முயன்ற அந்த சம்பவம் நடந்த அடுத்த நொடி நம்முடைய தமிழ்நாட்டிலிருந்து தான் எதிர்ப்பு குரல் வருகிறது. முதலமைச்சர் தெளிவாக ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார், இது ஜாதி வெறி என்கின்ற பின்புலம் இந்த சம்பவத்தில் இருக்கிறது என்று சொன்னார். இந்த பார்வை, இந்த தந்தை பெரியாருடைய பார்வை, சமூக நீதி பார்வை, திராவிடத்தினுடைய பார்வை தமிழ்நாட்டிற்கு இருப்பதால் தான் தமிழ்நாடு இன்றைக்கு மற்ற அத்துணை மாநிலங்களுக்கும் வழிகாட்டக்கூடிய மாநிலமாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் தோழர்களே. அதற்காகத்தான் இன்றைக்கு நாம் மிகப்பெரிய அளவிற்கு திராவிட மாடலை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லுகிறோம். அருமை தோழர்களே, இறுதியாக ஒன்று சொல்லி முடிக்கிறேன். மிக தெளிவாக நீங்கள் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். இந்த ஆர் எஸ் எஸ் பார்ப்பனிய சனாதன கூட்டம் எவ்வளவு ஆபத்தானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உத்தமர் மகாத்மா காந்தியடிகளை கோட்சே என்கின்ற ஆர் எஸ் எஸ் சங்கி பார்ப்பான், சனாதன பார்ப்பான் சுட்டுக் கொன்றான் என்பது நமக்கு தெரியும். சுட்டுக் கொண்ட பொழுது என்ன சொன்னான்? மன்னிப்பு கேட்கவில்லை. நான் பகவத்கீதை சொன்னபடிதான் செய்தேன், நான் சரியாக தான் செய்திருக்கிறேன், காந்தி இந்த நாட்டை மதச்சார்பற்ற நாடு என்று சொல்லுகிறார். இது இஸ்லாமியர்களுக்கு ஆளாக காந்தி நிற்கிறார். இந்துக்களை மட்டும் உயர்த்தி பிடித்து இது இந்து நாடாக மாற்ற வேண்டும் என்கின்ற எங்களுடைய சித்தாந்தத்திற்கு எதிராக இருக்கிறார். அதனால் பகவத்கீதை சொல்லியபடி நான் காந்தியை சுட்டுக் கொண்டேன் என்று சொன்னான் கோட்சே. இன்றைக்கு நம்முடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் மீது செருப்பை வீசிய அந்த சனாதன சங்கி சொல்கிறான், சனாதன தர்மத்திற்கு எதிராக நம்முடைய பி ஆர் கவாய் அவர்கள் இருந்தார், அதற்காகத்தான் நான் செருப்பு வீசினேன், என் மீது தப்பு அல்ல, கடவுள் சொன்னதை நான் செய்தேன் என்று சொல்லுகிறார். எண்ணி பார்க்க வேண்டும் தோழர்களே, இந்த ஆர் எஸ் எஸ் எவ்வளவு ஆபத்தானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்றைக்கு பார்ப்பன ஆர் எஸ் எஸ் கோட்சேவுடைய துப்பாக்கியிலிருந்து பாய்ந்த குண்டுகளும் இன்றைக்கு நம்முடைய தலைமை நீதிபதி அவர்கள் மீது பாய்ந்த அந்த செருப்பும் ஒன்றுதான். இது சனாதன செருப்பு. இந்த செருப்பு என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. இந்த செருப்பு என்பது ஒட்டுமொத்த தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களின் மீது வீசப்பட்ட செருப்பு. சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டிலிருந்து நம்முடைய ஒடுக்கப்பட்ட சகோதரர்கள், தோழர்கள், தாழ்த்தப்பட்ட தோழர்கள் உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்தாலும் அவர்களுடைய சுயமரியாதையை சீண்டி பார்ப்பேன், செருப்பை வீசுவேன் என்று சனாதனம் இன்றைக்கு களம் கண்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால், அந்த சனாதனத்திற்கு எதிராக அதை அழித்து ஒழிக்கும் வேளையில் திராவிடர் கழகம் இருக்கும். இந்த சனாதனம் என்பது அழித்து ஒழிக்கப்பட வேண்டியது, வேரடி மண்ணோடு வெட்டி வீழ்த்தப்பட வேண்டியது. இந்த சனாதன சாக்கடை துடைத்து எரிக்கப்பட வேண்டியது. நம்முடைய தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களுடைய தலைமையிலே தந்தை பெரியார் வழியிலே சனாதனத்தை வேறறுப்போம், சனாதனத்தை அழித்தொழிப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.